Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்க பிரபல நடிகையான அர்த்திகா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே தமிழ்நாட்டில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஒரு திரைப்பட பாடலுக்கு ரொம்பவே மாசான ஒரு குத்து டான்ஸ் போட்டு ரசிகர்களை அவங்க பக்கம் கவனம் திசை திருப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். நடிகை அர்த்திகா அவர்கள் ஒரு வருடமாக கார்த்திகை தீபம் சீரியல்ல கதாநாயகியா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட ஆக்டிங்னால இவங்களுக்கு பெருசா எந்த ஒரு இன்கமுமே கிடைக்கல. பட் ரசிகர்களுமே யாருமே இவங்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவ் கொடுக்கல. தொடர்ந்து இவங்களுடைய ஹார்ட் ஒர்க்னால கார்த்திக்ராஜ் அவர்களுடைய நம்ம பேரிங் பண்ணியிருக்கோம். ஸோ கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்களோ அதே அளவுக்கு நாமும் ரசிகர்களை உருவாக்கிக்கணும். அதுக்கு நம்மளுக்கு இருக்கிற ஒரே வழி நம்மளுடைய திறமை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய திறமை மூலமா சீரியலோட டிஆர்பியை ஒரு வருஷம் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட டவுன் ஆகாம நம்பர் 1 பிளேஸ்ல ரன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாம கார்த்திக்ராஜ் அவர்களோட நடிச்சதுனால இப்போ இவங்க ரொம்பவே பிரபலமும் ஆயிட்டாங்க. இவங்களுக்கு இப்போ ரீசெண்டா திருமணம் ஆயிருந்தாலும் இவங்களுடைய கணவர் இவங்க கூட இல்ல அப்படின்றத இவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா கேரளாவிலையும் நம்ம தீபா அவர்கள் சென்னையிலையும் இருந்துட்டு இருக்காங்க. வீக்கெண்டுக்காக மட்டுமே தன்னுடைய கணவர் கூட ஸ்பெண்ட் பண்றதாகவும் டைம் ஸ்பெண்ட் பண்றதாகவும், ஸோ அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது தான் ரொம்பவே ஸ்பெஷலாகவும் அண்ட் ரொம்பவே ஹாப்பியாகவும் ஃபீல் பண்றதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு ஹாப்பி மூமெண்ட்ல தான் ஆர்த்திகா அவர்கள் ரொம்ப சூப்பரா அண்ட் ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒரு ரீல்ஸ் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு டான்ஸ் வீடியோ மூலமா ரொம்பவே பிரபலமாயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு டான்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே ஆடிருக்காங்க. அண்ட் இந்த டான்ஸ் வீடியோவுக்கு நம்ம கார்த்திக்ராஜ் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா ரிப்ளை பண்ணியிருக்காங்க. கார்த்திக்ராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தீபா நீங்க நடிப்புல மட்டும் பெரிய ஆள் கிடையாது, உங்களுடைய நடிப்பு திறமையிலையும் ஒரு மிகப்பெரிய ஆள் ஜாம்பவான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ஃபன்னாகவும் அண்ட் ஒரு உண்மையான ஒரு விமர்சனத்தையுமே கொடுத்திருக்காருங்க நம்ம கார்த்திக்ராஜ் ப்ரோ அவர்கள். எப்பவுமே எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணக்கூட ஒரு பர்சன் தீபாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. ஸோ தீபாவுக்கு கண்டிப்பா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஸோ உங்களுக்கு தீபாவை எந்த அளவுக்கு பிடிக்கும் அண்ட் நீங்க கார்த்திக் அண்ட் தீபாவை எந்த அளவுக்கு லைக் பண்றீங்க, உங்களுக்கு கார்த்திக் தீபாவை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, thank you for வாட்சிங்.